கன்னிராசினேயர்களுக்கு வணக்கம் குரு உச்சம் பெறுவதால் குலம் உச்சம் பெறப்போகும் கன்னிராசி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக தஷ்மை ஸ்ரீ குருவே இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு நாம் அறியாமல் செய்த பாவங்கள் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது குரு தற்போது உச்சம் பெற இருக்கிறார் இதன் காரணமாக கன்னிராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும்போது போது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர் சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் யார் எது சொன்னாலும் எது செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும் இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கடமை கண்ணியம் ஒழுக்கம் கட்டுப்பாடு இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராகும் இந்த குரு உச்சம் பெறும்போது கண்ணிராசினியர்களுடைய பண்பாக இருக்கும் இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும் போது குரு குரு உச்சம் பெறுகிறார் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும் போது கடகராசியில் குரு கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறாருங்க லாபாதிபதியாக இருந்தால் சிறப்பு லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது சிறப்பு குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக கண்ணீராசினேயர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அல்ல ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல பொருளுங்க எவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலைக்கு செல்கிறோம் செய்கிறோம் இதற்கான ஊதி கிடைக்கிறது என்று குடும்பத்தை ஓட்டிக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்பழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருக்கும் பணம் கூட தற்போது உங்களை தேடி வந்து அவர்கள் கொடுக்க இருக்காங்க தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் கண்ணீராசனையர்களான உங்களுக்கு அமைய இருக்கு நாட்களாக வாடகை வீட்டிலேயே இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை பழுது பார்த்து குடியேறுவது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் வாங்க வேண்டும் அல்லது வீட்டு செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தை கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையிருக்கு இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறும் தருணம் என்றதாக சொல்ல வேண்டும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம் புகழ் உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர் அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் அமைக்கு நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குருபகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லதை கேட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளை அவர்கள் உங்களுக்கு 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 பற்று இருந்து நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமைய இருக்காங்க இந்த உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் கொடுக்க இருக்காங்க நீங்கள் நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனி வரும் காலங்கள்ல வாழ போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியராவது அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியும் அமைய இருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வருங்க இதன் காரணமாக தசாபுக்திகளின் அடிப்படையில் அது இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்றிருந்த கோவிலுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பா குரு பகவானுடைய உச்ச நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்கும் அதே போல் நீதித்துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்தவங்க எளிதில் அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்க கூடிய ஒரு தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க அதே இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கி அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது அதே போல் குறிப்பாக ஒரு சிறு உதவியான அதாவது உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேகரிக்க கூடிய ஒரு தான் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் அளிக்குதுங்க அது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கிறது ஏது இருக்கிறது இருக்கா இல்லையா என தெரியாமலே இருந்து வந்த உங்களுக்கு பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது குறிப்பா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குருபகவானுடைய உச்சத்திற்கு பிறகு சிம்மராசினியர்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்த உயர இருக்குதுங்க அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பது நிமித்தமாகவோ ஒரு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க அது இல்லாமல் மற்றவர்கள் மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்கு தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனிவரும் காலங்களில் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க உத்தியோகஸ்தர்களுக்கும் காரணமே இல்ல மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அதே போல கடன் இருந்துச்சு அப்படி அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்ற சொல்ல வேண்டும் அதே போல கண்ணீராசனிகளுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தின் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டால் குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது அது இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் அம்மா அப்பா கணவன் மனைவி பேர பிள்ளைகள் என இவர்கள் அனைவரும் சேர்ந்ததுதான் ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு இருந்து கொண்டேதாங்க இருக்கும் ஆனால் இனி வரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதி மனைவியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இனி நல்ல காலம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சம்பந்தமாகும் ஆகும் அது மட்டுமில்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை தொழில் உத்தியோக ரீதியாகவோ பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பழைய கனவு நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியான படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளும் அமை இருக்குதுங்க இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு அப்படிப்பட்ட சந்தர் சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு அது மட்டும் உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம் உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இப்படி எல்லா வசதிகளும் கிடைப்பதால் உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைந்த கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குருபகவான் பகவான் குரு உச்சம் பெறும்போது போது விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குங்க எந்த ஒரு விளைச்சலை கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகள் பூர்த்தி ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று மனக்குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குளம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் புத்திர கிடைக்க இருக்குங்க என்பதை கிரக நிலைகள் கிரகநிலைகள் உறுதியாகவும் எடுத்து இதன் காரணமாக குரு உச்சம் என்றால் குலம் உச்சம் என்று போல பல முன்னேற்றங்கள் சாதகங்கள் நீங்கள் எதிர்பாராமல் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு இப்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகார் என்ன என்று பார்க்கும்போது பொறுத்த பொறுத்தவரைக்கும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு ஸ்லோகத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள் நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு